மக்களே, இங்கே பாருங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு வித்தியாசத்தை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இங்கே பாருங்களேன், ரெண்டு பேரும் படுத்திருக்கிறது. கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தால் இப்படி தூங்குவாங்களான்னு பாருங்க. பூச்சா, டேய் பூச்சா, எந்திரிடா. டேய் பூச்சா, டேய் பூச்சா. நான் எப்படி கூப்பிட்றேன், யாரை கூப்பிட்றேன் உங்களுக்கு புரியுதா? டேய் பூச்சா, பூச்சா, டேய் பூச்சா. ஆ, பார்த்துருச்சு பார்த்துருச்சு. கோபால். ஆ, முழிச்சிருச்சு முழிச்சு. ஆ, இப்போ மறுபடியும் அவரை மாதிரியே படு, அவரை மாதிரியே படு, அவரை மாதிரியே படு மறுபடியும். ஆ, ஸ்டார்ட். ஆ, கேமரா ஆக்ஷன். ஆ ஆ ஆ, அப்படி. ஆ, கூப்பிட்டனாமா, தூக்கத்தை தொந்தரவு பண்ணிட்டேனாமா. பாருங்கள், கொஞ்சம் கூட நெஞ்சில் ஈரம் இருந்தால் பட்டா பகலில் பாருங்க, வெயில் எப்படி கொளுத்துது. ஆனால் இவங்களுக்கு எப்படி தூக்கம் வருதுன்னு பாருங்களேன். ஆ, பாருங்க, ஐயோ தொந்தரவு பண்ணுறாங்களா, கையை வேற பாருங்க. தூங்கு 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 தூங்கு, நல்லா தூங்கு, நல்லா தூங்கு, நல்லா தூங்கு, நல்லா தின்னாச்சு. கோபால், கோபால், அது பாருங்க, இது எப்படி கண்ணை திறந்து திறந்து மூடுதோ அதே மாதிரி இங்கே பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன், ஜூம் பண்ணி இங்கே பாருங்க. கோபால், கோபால் பாருங்க. இவரை கூப்பிட்ட உடனே பாருங்க, இவங்க முழிக்கிறாங்க பாருங்க. உன் பேர் கோபாலா? உன் பேர் பூச்சா குட்டி. ஆ, தூங்கு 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 தூங்கு. கோபால், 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 மிஸ்டர் பால். தூங்கு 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 தூ தூ தூங்கு தூங்கு. பாருங்க பாருங்க, முழிக்க பாருங்க, பாருங்க. தூங்குடா தூங்குடா தூங்குடா. வாழை மட்டும். ஆ ஆ, ம் ம், ம், தூங்குடா தூங்குடா. ம், நல்லா தூங்குடா, நல்லா தூங்குடா, நல்லா தூங்குடா. பார்த்தீங்களா? அதை தொட்டா இவர் முழிக்கிறாரு, இவரை தொட்டா இது முழிக்குது பாருங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போய் படுத்து உட்காந்துருக்கு பாருங்களேன். தப்புடா பூச்சா, பொழைச்சி போ. ரெண்டு பேரும் பொழைச்சி போங்க. பாரு, தூக்கத்தை பாருங்க, தூங்குடி டாகிஸ்.